குருவே சரணம். ஐயா, என்னோடய பேர் முத்துராமன், நான் சென்னையிலேருந்து வரேன். இந்த மூணு நாள் போகர் GurukulaKalvi வந்து நாலாவது கிளாஸ் நடக்குது. இந்த நாலாவது கிளாஸ் வந்து நான் அட்டன் பண்ணது எனக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சதுக்கு மு முதற்கண் நான் வந்து ஞானி பிருந்தாவன ஐயாவுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த த்ரீ டேஸ் நான் வரும்பொழுது எப்படி இருந்தேன் அப்படின்னா ரொம்ப பலகீனமாக தான் இருந்தேன். அது ஃபஸ்ட்டு டேயில் நீங்கள் கொடுத்த அந்த பயிற்சி முறை வந்து பூஸ்டப் வந்து அந்த ஒரு நாள்லேயே வந்து அந்த ஃபஸ்ட்டு பயிற்சிலேயே வந்து ஃபுல் பூஸ்டப் வந்து இன் இப்போ வரைக்கும் இருக்கிறத நான் உணர முடியுது என்னால். அது ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து செகண்ட் டே நீங்கள் வந்து நீங்கள் கொடுத்த அந்த காப்பு முறைகள், அதாவது உள்ளுக்கு உள்ளே இருக்கிற விஷயத்த எடுக்கிறது, வெளியே இருக்கிற விஷயத்தை எடுக்கிற விஷயங்கள் நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க. அது வந்து உண்மையிலே அது எனக்கு தெரிஞ்சுது, உணர முடிஞ்சது என்னால். அது ரொம்ப பெரிய விஷயமா நான் நினச்சது. மூணாவது நாள் வந்து நீங்கள் வந்து இந்த குபேர சித்தியும் ப்ளஸ் அந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரோட விஷயங்கள் கொடுத்தது. ஒரு மனிதன் பிறந்தான் அப்படின்னா பொருளும் வேணும் அருளும் வேணுன்றதை நீங்கள் உங்களுடைய விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா. அது ரெண்டும் இருந்தால் தான் நீங்கள் நிலையாக சிறப்பாக வாழ்ந்துட்டு இந்த பிறவி பெருங்கடல் நீந்த முடியும் அப்படின்ற உங்களோட கான்செப்ட் வந்து எனக்கு ஆரம்பத்துலேருந்து ரொம்ப பிடித்த விஷயமா இருந்தது. அதேமாதிரி உண்மையை ஞா ஆன்மீகத்தில் உண்மையை சொல்கிற குருமார்கள் ரொம்ப குறைவாக இருக்கும் பட்சத்தில் அதில் உங்ககிட்ட நான் வந்து சேர்ந்தது, நான் உங்க கூட இருக்கிறது ரொம்ப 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 பெருமையாக நினைக்கிறேன். அதுக்கு இறை ஆற்றலுக்கும் குருமகான்களுக்கும் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.
வணக்கம், என் பேர் சதிஷ்குமார், மைசூர்லேருந்து வரேன். குலதெய்வ வழிபாடு இம்பார்ட்டன்ஸ் ஆயாது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி நான் நிகழ்ச்சி வரும்போது ரொம்ப தடுங்கலாக பிரச்சனையோடு தான் நான் வரேன்.
அதுக்கு அது ஒரு காரணமான்னு கேட்குறேன்.
இல்லை, ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா சித்தர்கள் மார்க்கத்தில் ஞான நெறியோட உச்சத்தில் போனவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்மளாம் ஒரு பிகினர்ஸ், நம்ம இல்லறத்தில் இருக்கோம். இல்லறத்திலிருந்து சித்தர்கள் மார்க்கம் ஞான நெறியை தழுவியவர்கள் நம்ம, அவ்வளோதான். நம்ம என்ன முழுமையாக நம்மள இன்னும் சரண்டர் பண்ணலை, நம்ம லௌகீகமும் வேணும். அதனால் குலதெய்வ வழிபாடு சிறப்பு. ம் இப்போ சித்தர்கள் சொல்லக்கூடிய கோயிலாவதேதடா குலங்களாவதேதடா, கோயிலும் குலங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் அகத்துலே குலங்களும் மனத்துலே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே, தேசங்கள் போவதும் ஆசையடி குல தெய்வம் உண்டென்று சொல்வதும் ஆசையடின்னு சித்தர்கள் பாடினாங்கன்னு நீங்கள் இப்போ என்ற அடுத்த ஒரு கேள்வி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா என்னுடைய பதில் என்னன்னா, அது யாருக்கு சொல்லப்பட்ட பிலாசபி? எவன் ஒருவன் தேகத்தை கோயிலாக மாற்றியமைத்து வைத்திருக்கின்றானோ அவனுக்கு தான் அது ஒத்து வரும். எவன் ஒருவன் இறைவனையோட முழுமையை உணர்ந்து அப்படி கண்ணை மூடி இறைவனோட அணுவை அணுவாக பிளந்து பார்த்து அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கானோ அவனுக்கு எந்த சாமியும் தேவையில்லை, எந்த குலதெய்வமும் தேவையில்லை. அது சித்தர்களோட உச்சநிலை ஞானம். இப்போ நம்ம போய் இப்போ அதாவது என்ன சொல்லுவாங்க, புளியை பார்த்து பூனை சோறு போட்டுக்கிட்ட கதையா, நீங்கள் அந்த ஃபிலாசபியெல்லாம் எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது யூடியூப்பில் ரிலே பண்ணுவோம்ப்பா. யூடியூப்பில் பண்ணும்போது சில மிகப்பெரிய ஞானவான்கள்லாம் இருக்காங்க. அதை பார்க்கும் போது என்ன சித்தர்களோட புக்கை படிச்சிருப்பான், என்ன இவர் தப்பாக சொல்கிறாரு, சித்தர்கள் வந்து குலதெய்வ வழிபாடு வேணாங்கிறாங்க, GnaniBrundavanar சித்தர்களுக்கு அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு அவரோட சீடர்களுக்கு மட்டும் சிஷ்யர்களுக்கெல்லாம் வந்து என்ன போதிக்கிறாரு, குலதெய்வம்லாம் உண்டு, கோயிலுக்கெல்லாம் போங்கன்னு சொல்கிறாரு, கன்ஃபியூஷன் பண்ணுறாரு, இவர் சரியான குரு இல்லைன்றுவான். அவனுக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது, நான் அவனுக்கு உபதேசம் பண்ணங்கிறதும் அவனுக்கு புரியாது. இந்த இடையில இந்த ஒரே ஒரு பிட்டை கேட்டுட்டு இவர் தப்பு, இவர் சரி, இவருக்கு அதான் இவரே அறியாமையில் இருக்காருன்றுவான். இந்த அந்த மாதிரி ஆளுங்களுக்காக சொல்கிறேன், நாங்கள்லாம் தெல்ல தெளிந்த அறிவோடு தான் இருக்கோம். ஒரு நல்ல அறிவு நல்ல குரு என்பவன் எவன்னா அவன் கற்றுக்கிட்ட அனைத்தையும் போதிப்பவன் குரு அல்ல. தன்னிடம் வரக்கூடிய மாணவர்களுக்கு அவனுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக சொல்லி கொடுத்து அவனுக்கு புரிகிற அளவுக்கு அவனை கடத்தேத்துறவன் தான் குரு. அந்த விதத்துல நம்ம நல்ல குரு.
ஆ நன்றி.
ம்
எங்கள் குலதெய்வம் வந்து சாமுண்டீஸ்வரி ஐயா. நான் இருக்கிறது மைசூரில் தான்.
ம்
குலதெய்வம் அங்கே தான் இருக்குது. அதுக்கு
நல்ல விஷயங்க, நல்லபடியாக வழிபாடு பண்ணுங்க.
ஆமாம்
ஆரம்ப நிலையில சாமுண்டீஸ்வரி யாரு? இறைவனோட அதுவும் ஒரு சக்தி. அந்த சக்தியே எப்படி ராமகிருஷ்ண பரமஹம்சரை வந்து அந்த காளியை அம் காளியே வந்து அடுத்து ஞானத்துக்கு அனுப்பி வச்சுச்சு இல்லையா?
ஆமாம்
படிச்சிருக்கீங்களா ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் ராமகிருஷ்ண பரமஹம்சர்? காளி வந்து பேசுது பிரதட்சணமாகி, அந்த காளியே தான் ஒரு அடுத்த நிலைக்கு அனுப்பி வச்சுச்சு, ஞானத்துக்கு அனுப்புனுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படியே நீங்கள் நல்ல பரிபூர்ண ஞானம் வர வரைக்கும் அதெல்லாம் நம்ம கும்பிட்றதுல தவறு இல்லைங்கய்யா.
ஆமாம்.
நல்லது.
அப்போ சனிக்கு ஜென்ம சனி நடக்குது இப்போ பதினேழுன்னு சொல்கிறாங்க ஜாதக இப்போ இது பஞ்சாங்கப்படி. அது ஏன்னா எஃபெக்ட் ஆகும் அதான் இந்த கும்பராசி.
அதுக்கு எதனா?
அதாவதுங்கய்யா, கிரகங்கள் நம்ம பிறந்ததுலேருந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஜென்ம சனி, ஏழரை சனி, எட்டரை சனி, கண்ட சனி, கால் சனி, பாத சனின்னு.
ஆமாம்.
அதெல்லாம் வந்து இந்த காதில் வாங்கி இந்த காது வழியை எடுத்து விட்டுட்டு நான் சொல்கிறத நல்லதை இந்த காதில் வாங்கி இங்கே நிறுத்தி அப்படியே போயிட்டுருங்க.
இல்லை
நம்ம விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலைனாலும் கிரகங்கள் மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்கும். முதல்ல இந்த ஜோதிடம்லாம் யூடியூப்பில் கேட்கறத நிறுத்திடுங்க. ஜாதக புக்கு இருந்தால் மடித்து வீட்டில் வச்சிடுங்க. அதுக்கு தானே நான் ஜாதக அதுக்கு தான் நான் ஜாதக எந்திரம் தான் போட்டு கொடுத்துருக்கேன்ல.
இல்லை, அதெல்லாம் பார்க்குறதில்ல, ஏதோ சொல்லுங்கிறாங்க.
அப்புறம் என்ன சனி? எல்லா சனியும் அந்த ஜாதக எந்திரம் சரி பண்ணும். அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் நினச்சி பயப்பட வேண்டாம். நம்ம ஃபாலோவர்ஸ் யாரும் கிரகங்களை நினச்சி பயப்பட வேண்டாம். அதுக்கு தான் எந்திரம் போட்டு கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக நான் சொன்ன மாதிரி நீங்களாம் பிரயோகம் பண்ணிக்கிட்டீங்கன்னா எந்த கிரக தோஷமும் உங்களுக்கு வராது. புரியுதுங்களா?
சரிங்க.
அதனால் அதை நினச்சி எதுவும் வருந்தாதீங்க. கண்டிப்பாக யூடியூப்பில் இன்னிலேருந்து இந்த ஜோதிடர்கள் பேசுகிறத மட்டும் கேட்காதீங்க. அது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய நன்மையை கொடுக்கும்.
சரி சரி, நன்றிங்க.
நல்லது, நன்றி, வணக்கம்.
குருவே சரணம். GnaniBrundavanar ஐயா, என் பெயர் மாரியப்பன். நான் மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன். ஐயா, எனது கேள்வி வந்து ஜீவகாருண்யம். ஏன்னா மற்றவங்க சாப்பாடு போட்டால் தான் வந்து கர்மமே போகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் வேறு ஔவையாரையும் சேர்த்துக்கிறாங்க, தனம் தானம் அப்படின்னு. ஸோ ரொம்ப குழப்பமாக இருக்குது இந்த விஷயம். இப்போ மலேசியாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஏழை இருக்காங்களான்னா ஒரு கேள்விக்குறி தான். இப்போ நான் எங்கே போய்த்து ஏழையை போய் தேடி சாப்பாடு போடுறது? அப்படி இல்லைனாக்கா நாய்க்கு போடுங்க, கோழிக்கு போடுங்க, மீனுக்கு போடுங்கன்றாங்க, இல்லை குரங்குக்கு போடுங்கன்றாங்க. இது வந்து உண்மையிலேயே வந்து இது சரியான பாதையா அப்படின்னு தெரியணும்.
ஒரு அற்புதமான கேள்வி மாரியப்பன் அவர்கள் கேட்டது. இப்போ இந்தியா மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் எங்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி சொன்னதாக ஜீவகாருண்யமே மோட்சத்தின் திறவுகோல் அப்படின்னு ஐயா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜீவகாருண்யமே மோட்சத்தின் திறவுகோல் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து பசியை போக்குனாதான் சரி, அன்னதானம் போட்டாதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகம்னாலே சோறு போடுறது அப்படின்னு ஆகிப்போச்சு. சோறு போட்டாதான் தர்மம் அப்படின்னு பல பேர் பேசுறாங்க. இன்றைய அளவும் பார்த்தீங்கன்னா பல நபர்கள் ஒரு ஆன்மீக இயக்கத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஆன்மீக இயக்கம் வச்சுருக்காங்க. புதுசாக திடீர் திடீர்லாம் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சாமியாருங்க வந்துடுவாங்க ட்ரெண்டாக பேசுகிறதுக்கு. அப்போ அந்த புதுசு புதுசாக வந்திருக்க சாமியாருங்க கூட என்ன பண்ணுறாங்க, தெளிவாக ஒரு விஷயம் பண்ணுறானோப்பா ஒரு ட்ரஸ்ட்டு ஒன்று ஆரம்பிச்சிடுறாங்க.
ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்து நாங்கள் ஏழைகளுக்கு சோறு கொடுக்கின்றோம், நான் அவங்களுக்கு சோறு கொடுக்குறோன்னு ஒரு வேனை வேணா எடுத்துகிட்டு போயிடுறானுங்க. எங்கெங்கேயோ போய் சோத்தை ஒரு நூறு பேருக்கு சோத்தை கொடுக்குறானுங்க. எங்களுக்கு நீங்கள் எல்லோரும் இந்த அக்கௌண்ட்ல பணம் போடுங்க, எங்களுக்கு டொனேஷன் கொடுங்க, டொனேஷன் வரவேற்கப்படுகின்றது. வள்ளலார் ஒன்று டொனேஷன் வாங்கி சாப்பாடு போட சொன்னாரா? திருவருட்பால ஒரு வார்த்தை உரைநடை பகுதியிலேயோ அல்லது அந்த பாடல்களில் திருவருட்பா பாடல்களிலோ எங்கேயாச்சும் ஒரு இடத்துல உன்னை டொனேஷன் புக்கு வச்சு ட்ரஸ்ட்டு ஆரம்பிச்சு சாப்பாடு போடு, அதுதான் பெரிய ஜீவகாருண்யம்னு ஐயா சொல்லியிருக்காரா அப்படின்னா சத்தியமாக கிடையாது. ஆய்வு பண்ணிங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்களும் ஆய்வு பண்ணிங்க, இந்த பக்தர்கள் எல்லாரும் ஆய்வு பண்ணிங்க. வள்ளலார் சொல்லாத ஒன்றை வள்ளலாரோட ஃபோட்டோ போட்டுக்கிட்டு பண்ணுறாங்க. வள்ளலாரோட ஃபோட்டோ போடாமலேயே பல பேர் என்ன பண்ணுறாங்க, அன்னதானம் போடுறோம், அன்னதானம் பண்ணுறோம், காசு கொடுங்க காசு கொடுங்க. இந்த பல அறியாமையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் செல்வந்தர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஓ சாப்பாடு போட்டாதான் புண்ணியம், அதுதான் தர்மம்னு சொல்லிட்டு அவனும் காசை கொண்டு போய் கொட்டுறான் அந்த ட்ரஸ்ட்டில். எப்பா சத்தியமாக இதனால எந்த முக்தி எந்த ஞானமும் வராது. ஒரு காலத்தில் வள்ளல் பிரான்ட்ட சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அந்த சம்பந்தமாக பேசும் பொழுது ஐயா ஐயா சொல்லியிருக்கார். என்னப்பா சொல்லியிருக்கார் உங்கள் ஐயா வள்ளலார் ஐயா என்ன சொன்னார்? ஐயா ஒரு நபர் வந்தாங்கன்னா இங்கே முதல்ல அவனுக்கு வயிற்றுக்கு சாப்பாடை போடு, வயிற்றுக்கு உணவு கொடு, அப்புறம்தான் அவனுக்கு வந்து ஆன்மீகத்தை போதி, அப்பதான் அவனால் அந்த ஆன்மீகத்தை ஏற்றுக்க முடியும்னு சொன்னதா வள்ளல் பிரானே சொல்லியிருக்காங்க. அதனால தான் நாங்கள் சாப்பாடு போடுறோன்னு இந்த வள்ளலாரை ஃபாலோ பண்ணுறவங்க குமுறுறாங்க என்கிட்ட வந்து, நீங்கள் வந்து இதெல்லாம் தப்புங்கிறீங்க, ஐயா அப்படி சொல்லியிருக்காரு. நல்லா உங்க எல்லார்ட்டையும் தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்குங்க. ஆன்மீகத்தை தேடி வருபவனுக்கு வீடு வாசலை விட்டுட்டு, பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு, பார்த்த தொழிலை விட்டுட்டு எதுவுமே வேண்டாம், எனக்கு அருட்பெருஞ்சோதி தான் வேணும், எனக்கு இறைவன் தான் வேணும், எனக்கு வள்ளலார் தான் குரு, நான் இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையை பர வாழ்க்கையாக நான் இறைவனுக்காக அர்ப்பணிக்கிறேன்னு ஒருத்தன் வந்து நிற்கிறான்ல, அவன் பாக்கெட்ல காசு கிடையாது, அவனுக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு காசு கிடையாது. அந்த மாதிரி வருபவனுக்கு நீ ஆகாரம் கொடுத்து அதன் பின்பு ஞானத்தை சொல்லு. பாக்கெட்டு ஃபுல்லாக பணத்தை வச்சுக்கிட்டு நல்லா சொகுசு காரில் வந்து இறங்குறவனுக்கும் டூ வீலரில் வந்து இறங்குறவனுக்கும் பிச்சை எடுக்கிறேங்கிற பேரில் ஒரு ஆள்கிட்ட பத்து ரூபா, நூறு பேர்கிட்ட பத்து ரூபா பத்து ரூபான்னு வாங்கினா ஆயிரம் ரூபா. ஒரு நாளைக்கு சாப்பாடு வெறும் நூறுரூவா இருந்தால் மூணு வேளை சாப்பிட்லாம். இல்லை அதிகபட்சமாக இரநூறுவா இருந்தால் நூறுரூவாய்க்கு ஃபுல் மீல்ஸ் உண்டு இந்த தமிழ்நாட்டில். ஐம்பது ரூபாய்க்கு காலை டிஃபனு, நைட்டு டிஃபன் ஐம்பது ரூபா. இரநூறுவா பிச்சை எடுத்தால் ஒருத்தன் இந்த தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு நிம்மதியாக சாப்பிடலாம். ஆனால் ஒரு பிச்சைக்காரன் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா பிச்சை எடுக்கிறான்.
சாப்பாட்டுக்காக தான் அவன் பிச்சை எடுத்தான்னா ஐம்பது ரூபா காசு வந்ததும் அவன் டிஃபன் சாப்பிட்ட உடனே என்ன பண்ணிடணும்? பிச்சை எடுக்கிறத நிறுத்திடணும். திருப்பி மதியம் பசிக்குதா, ஐயா சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு கேளு, ஏதோ ஒரு புண்ணியம் வாங்கி கொடுத்துட்டு போவான். ஆனால் சாப்பாடு வேணாங்க, காசு கொடுங்க. சாப்பாடு ஒரு ஐயா வாங்கி கொடுத்துட்டாரு, நைட்டு சாப்பாடு காசு கொடுங்க. எத்தனை கோயில் வாசல்ல எத்தனை அன்னத சத்திரங்கள் இருந்தாலும் அங்க கோயில்ல இலவசமா சாப்பாடு போடுறான். அதெல்லாம் வேணாம், சாப்பாடு நல்லா இருக்காது. அன்னைக்கு ஒரு கொடுமை, என் கண்ணு முன்னாடி ஒரு இடத்துக்கு போறேன், ஒரு ஜீவசமாதிக்கு. கண்ணு முன்னாடி அங்கேருந்து ஒரு ஐயா வராரு. என்னோட அன்பர் யாரோ ஒருத்தவங்க கூட இருந்தாங்க. அப்போ நல்லா இட்லியெல்லாம் நல்லா பேக் பண்ணி பக்காவாக அந்த ஐயா வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு போறாருப்பா. நான் பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவன் என்னையும் பார்த்துட்டான். என்கிட்ட அவன் பிச்சை எடுக்கலான்னு வந்தான், அதுக்குள்ளார சாப்பாடு கொடுத்தாச்சு. அப்போ என்ன பண்ணிட்டான், அப்படியே அவன் என்னையும் பார்த்தான் சைடு கண்ணால். நான் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கேன் ஃபோன் பேசிக்கிட்டு. அப்படியே கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அந்த அந்த இட்லியை போய் அப்படியே எங்கே நடந்துச்சுன்னு வேணாம்னு சொல்கிறேன், ஞாபகம் வந்துடுச்சு. திருவாடுதுறை திருவாடுதுறை ஆதீனத்துக்கு போயிருந்தேன். திருவாடுதுறை திருமூல சன்னதி, அவர் தவம் பண்ண இடம், பாட்டனார் முப்பாட்டா தவம் பண்ண இடம், அந்த இடத்துல தான் நடக்குது. நான் போயிட்டு பைக்கை நிறுத்திட்டு நானும் சண்முகமும் இருந்தோம் நினைக்கிறேன். நிற்கிறோம். அவன் போயிட்டு நைஸாக என்ன பண்ணுறான், அந்தாண்ட போய் மறைய வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே பார்க்குறான். நான் ஃபோன் நானும் தெரியாத மாதிரி ஃபோன்லாம் பேசிட்டு இப்படி திரும்புகிறேன். ஐயா சாப்பாடு இப்போதானே ஒரு ஐயா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு அப்படின்ட்டு. அது புளிச்சு போச்சுங்க. இப்போ அவனுக்கு பசிக்கு சாப்பாடு இல்லை, ருசிக்கு சாப்பாடு வேணும். பசிக்கு சாப்பாடு போட்டா புண்ணியம், ருசிக்கு சாப்பாடு போட்டா கருமம், பாவம். ஏன் நீங்க அது கொடுப்பதற்கும் சேர்ப்பதற்கும் அறிவு வேணும்னு வள்ளலார் தான் சொன்னாரு. ஒருத்தவனுக்கு நீ பிச்சை போடுறது கொடுக்கறதுக்கு உனக்கு அறிவு இருக்கணும். நீ வாங்குறது ஒருத்தவன்ட்டே டொனேஷன் வாங்குறீங்களே, எல்லாரும் கொடுக்குற கர்ம காசையும் இன்னைக்கு டொனேஷன் வாங்கிட்டு இருக்கான், பெரிய பாவம். ஆவுன்னா எல்லாரும் ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பிச்சுட்டு அந்த ட்ரஸ்ட்டை வந்து விளம்பரப்படுத்தி டொனேஷன் அனுப்புங்க, நாங்கள் அன்னதானம் பண்ணுறோம், டொனேஷன் அனுப்புங்க, நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம். ஐயோ நீ பண்ணாதையா, அவனையே பிச்சைக்காரன் ஆக்குற. கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கடைக்கண் காட்டும் பரம்பொருளின் அப்பன் ஈசன், அவனுக்கு எப்படியோ படியளப்பான். அவனுக்கு அந்த வேலை உணவை நீலாம் தேடியெல்லாம் போயெல்லாம் கொடுக்காத. அந்த பக்கமா ஒரு ஐயா போவாரு, யாரோ ஒரு புண்ணியவன் போவான், இந்த க இந்த ஐயா பசிக்குதுன்னு கேட்ட உடனே வாங்கி கொடுத்துருவான். அவன் உங்களை மாதிரி யூடியூப்ல போடுறதுக்கு கேமரால வீடியோ பண்ண மாட்டான். ஏன்னா இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாது. நீங்க என்ன பண்றீங்க? ட்ரஸ்ட். இந்த ட்ரஸ்ட்டுக்கு நீங்க என்ன பண்றீங்க? யூடியூப்ல வீடியோ எடுத்து பிச்சைக்காரர்களை அதிகப்படுத்துவதற்காகவும், நீங்க பணம் நீங்க சொகுசா வாழணுங்கிறதுக்காக, உங்களுக்கு வேற பொழப்பு கிடையாது. இப்ப ஞானிபிருந்தாவனர் மேல எல்லாருக்கும் ஒரு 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 வேகம் வருது எல்லாருக்கும். ஏன் தெரியுமா? ஏன்னா ஞானிபிருந்தாவனர் வந்து முழு நேர சாமியார் கிடையாது. ஞானிபிருந்தாவனர் வந்து ஆசிரமம் வச்சிருக்க சாமியார் கிடையாது.
அவர் ஆன்மீகத்தோட உண்மையை பேசுறாரு, சத்தியத்தை பேசுறாரு, எல்லாத்தையும் உடைக்கிறாரு. இவர்னால நம்மளுக்கு பொழப்பு கெட்டு போகுது. ஏன்னா இந்த ஆள் படிச்சிருக்கான், இந்த ஆள் ஏதோ வைத்தியம் பண்றான், டாக்டரா இருக்கான், இந்த ஆள் நல்லா வாழ்றாரு. ஆனா நம்ம எதுவும் இல்லை. இந்த ஆன்மீகத்தை ஏதோ வச்சு ஓட்டி தான் குரு குருன்னு சொல்லி கிள்ளி தீட்சை ஈச்சைன்னு சொல்லி தான் நம்ம பொழப்ப ஓட்டணும். அது மட்டும் பத்த மாட்டேங்குது. நம்ம நல்லா காரில் போகணும், நம்ம அடுத்து ஃப்ளைட்லலாம் ஏறி போகணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பொய்யை தான் சொல்லணும். என்ன பண்ணணும்? நம்ம விளம்பரப்படுத்திக்கணும். நான் அன்னதானம் போட்டேன், நீங்களாம் பணம் அனுப்புங்க. ஏன் இப்படி பிச்சை எடுக்கிறீங்க? ஒரு குரு எப்படி தெரியுமா இருக்கணும்? எனக்கு வாச்ச குருலாம் சொல்லியிருக்காங்க, குரு என்பவனின் கை எக்காலத்திலும் இப்படி இப்படி போயிடக்கூடாது. குரு எப்படி இருக்கணும்? கொடுத்துக்கிட்டே போகணும். ஒரு சீடன் இப்படி கொண்டு வந்து அவன் அவன் வந்து இப்படி அப்படி கொடுக்கணும். ஒரு சீடன் ஒரு தெய்வத்துக்கு சமமானவன் குரு. ஒரு ஒரு தெய்வத்துக்கிட்ட நீங்கள் எப்படி பிரசாத அது அந்த அந்த பழங்கள் அந்த சாப்பாடுலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தெய்வத்துக்கு எப்படி கொடுக்குறீங்க? எப்படி கொண்டு போய் கொடுப்பீங்க? ஐயா சாமி கும்பிட்டு கொடுங்க. இப்போ ஒரு குரு எப்படி இருக்கணும்? அந்த குருக்கிட்ட போய் நீங்கள் போய் இப்படி நிற்கணும். அந்த குரு விருப்பம்னா எடுத்துப்பான். அந்த குரு இப்படி எடுத்து என்ன பண்ணுவான்? இப்படி வச்சுக்க மாட்டான். இப்படி எடுத்து நீங்கள் அந்தார போனதும் இப்படி போடுவான். இப்படி எடுத்து இல்லை இப்படி கொடுப்பான். அப்போ அவனுக்கும் கர்மம் வராது, உங்களுக்கும் புண்ணியம் வரும். ஆனால் அவன் கேட்டு நீங்கள் கொடுக்கக்கூடாது. என்னைக்கு மனிதர்கள்ட்ட, சீடர்கள்ட்ட, பக்தர்கள்ட்ட, பிற மனிதர்கள்ட்ட ஒரு மனிதன் கையேந்திட்டான் அவன் குருவே கிடையாது. சதா சர்வகாலமும் இறைவன்கிட்ட கையேந்துனா அவன் குரு. இறைவன் மட்டும்தான் எனக்கு பிச்சை போடணும். என் குருநாதர்கள் சித்தர்கள் தான் எனக்கு பிச்சை போடணும். எந்த மனிதன் போட்ட பிச்சையிலையும் இந்த ஊன் உடலை, இந்த சரீரத்தை, இந்த நாச சரீரத்தை நான் வளர்த்தேன்னா நான் குருவே கிடையாது. இந்த சத்தியத்தை முதல்ல புரிஞ்சுங்க. தானமும் தவமும் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறக்கும். இந்த ஔவையார் சொல்லிட்டாங்களாம், தானமும் தவமும் செய்யணும். எதையா தானம் செய்யணும்? சோத்த தானம் செய்ய சொன்னாங்களா? வள்ளல் வீரன் ராமலிங்க சுவாமியோட காலம் என்ன? நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கெல்லாம் சாப்பாடே கிடையாதுயா. மன்னர்கள் காலத்துல, ஜமீன்தார்கள் காலத்துலலாம் என்ன சாப்பாடுக்கே பஞ்சங்கய்யா மக்களுக்கு. அன்னைக்கு ஏதியா கார், அன்னைக்கு ஏது இத்தனை ஹோட்டல் எங்க எங்கேயா இருந்துச்சு? அன்னன்னைக்கு அவங்க ஒரு தர்ம சத்திரம் அமைச்சாங்க. வழிப்போக்கர்கள் நடந்து தான் போவாங்க, இல்லை ஒரு மாட்டு வண்டியில ஏறி தான் டிராவல் பண்ணுவாங்க. அவங்க தங்கி அந்த மாடு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும், அவங்க அந்த இடத்துல சாப்பிடுவாங்க. அதற்காக அவங்க செஞ்சாங்க. என்ன லெவல்ல காலங்கள் மாறிடுச்சு. இன்னைக்கு போய் இந்த சாப்பாடு போடுறேன், பசிக்குதா சாப்பிட்டு போறான். ஒருத்தன் பசின்னு ஐயான்னு கேட்குறானா, டக்குன்னு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டே இரு. இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு நான் வந்து சாப்பாடு போட போறேன், இதுதான் பெரிய தர்மம். அப்படி தர்மம் பண்ண மன்னர்கள்லாம் செத்து போனான். அப்படி சோறு போட்டவன்லாம் செத்து போயிட்டான். எவன் முக்தி அடைந்தான்? வள்ளலாரு வெறும் சோறு போடுறதுக்காக வச்சார். அவர் புனிதமான கொடியை ஏத்தி, சன்மார்க்க கொடியை ஏத்தி, இது சமயத்தை சாராத சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்கத்தை நிறுவுகின்றேன், வாருங்கள் வாருங்கள், விசாரத்தில் இரு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அற்புதத்தினால் எல்லாரும் முக்தி அடையலாம்.
நான் மீண்டும் வருவேன், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட வருவேன், உங்களுக்கு எல்லாருக்கும் முக்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா நீங்க வள்ளலார் பேரை சொல்லி வசூல் பண்ணி சாப்பாடு போடுறீங்க. இந்த பக்கம் என்னடா, இதுதான் ஜீவகாரியம். ஜீவன்னா உயிர், ஜீவன் தான் சிவலிங்கம். ஜீவகாருண்யம்னா என்ன? நாம் உடலில் இருக்கக்கூடிய ஜீவனுக்கு காருண்யம் உதவி பண்ண. யாரு யாருக்கு ஜீவகாருண்யம் பண்ண முடியும்? அவன் அவன் உயிருக்கு அவன் அவன் காருண்யம் ஹெல்ப் பண்ணிங்கோ. அப்ப உங்க உயிருக்கு நீங்களே ஹெல்ப் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதற்கு பேரு ஜீவகாருண்யம். நீங்க முக்தி அடைவீர்கள், மோட்சத்தோட திறவுகோல் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் இன்னொரு டீம் இப்போ ஆரம்பிச்சிருக்கான், பச்சிகளுக்கெல்லாம் சாப்பாடு போடு, நாய்க்கு சாப்பாடு போடு, மீனுக்கு சாப்பாடு போடு, குரங்குக்கு சாப்பாடு போடு. எங்கேயா சொல்லப்பட்டிருக்கு? எனக்கு புரியல இதெல்லாம். ஏதோ அந்த காலத்திலிருந்து நடைமுறையில் நம்ம சிறு வயதுலேருந்து ஒரு பழக்கத்தை பார்த்துருக்கேன். இந்த அமாவாசைக்கு இல்லை சாமி கும்பிட்ட சாப்பாடை முதல் சாப்பாடை கொண்டு போய் வச்சுட்டு கா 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 கான்னு கூப்பிடுவாங்க. காக்கா வந்து சாப்பிட்டுட்டு போகும். நான் அது வேணால் பார்த்துருக்கேங்கய்யா. நாய் நாய் ஏதோ வீட்டில் வளர்ப்பாங்க, அவங்க சாப்பாடு போட்டுப்பாங்க. மற்றபடி நாய்க்கெல்லாம் வந்து சோறு போடுறது இப்போ வந்து ட்ரெண்டாக போயிடுச்சு. கேட்டால் பைரவருக்கே நாங்கள் சோறு போடுறோம். பைரவர் நாயா? பைரவரோட வாகனம் தான் நாய், பைரவர் நாய் கிடையாது. இதெல்லாம் எங்கேயும் சொல்லப்படலை. அதை நீங்கள் இண்டிபெண்டாக விட்டுருங்க, ஃப்ரீடமாக விட்டுட்டீங்கன்னா அது பாட்டியே இறை தேடி அது பாட்டியே ஒழுங்காக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத. இப்போ குரங்கு இருக்குல்ல, சில இடத்துலலாம் பார்த்தோன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஏறி வரும்போது அவ்வளோ குரங்கு நிற்கிது இல்லை. ஃபாரஸ்ட்லேயே இப்போ போர்டு போட்டாங்க, வன விலங்குகளுக்கு உணவளிக்க கூடாதுன்னு. என்ன ரீசன் சொல்கிறாங்க ஃபாரஸ்ட்லன்னா, இப்போ போர்டே இருக்கு எங்கே பார்த்தாலும் ஃபாரஸ்ட்ல. இதுங்க என்ன பண்ணுதான், ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் சாப்பாடு மட்டும் கொடுக்கலன்னா உங்களை வழிமறிச்சிடுது. அந்த ஒரு பிளானட் ஆஃப் the apps மாதிரி தான், ரிட்டர்ன் ஆஃப் the apps மாதிரி வந்து நின்று போகுது. கொடுமையாக கூட பார்த்துங்க, குரங்கெல்லாம் கீழே இறங்குனுச்சு உங்களை ஏதாச்சும் டேஞ்சர் பண்ணிட்டுரும். அதுங்க பாட்டுக்கே பழங்கள் ஏதோ மலையில விளையாத நல்லா இயற்கையாக நல்லா அழகா இருந்ததை போய் பிச்சைக்காரனாக்கி இன்னைக்கு ரோட்ல அதுங்க வந்து காரை வழிமறிச்சிக்கிட்டு நின்று சோறு கொடுக்குறியான்னு கேட்குற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்களேப்பா. இதுவா உங்களுக்கு ஆன்மீகம் சொல்லி கொடுத்துச்சு? நாய் நாய் வந்து ஏன் பைரவருக்கு வாகனமாக்கப்பட்டது தெரியுமா? அதோட கான்சியஸ் லெவல் அதிகம். நாயோட கண்ணுக்கு பூத பிரேத பிசாசு பேய் பிசாசுகள்லாம் கண்ணுக்கு தெரியும். அதோட அதோட உடம்போட ஹார்மோன் அப்படி. இந்த நாய் படுக்கணும்னா கூட அந்த நாய் ஒரு சுத்து சுத்தம் உடம்ப ஒரு சுத்து சுத்தி எந்த பக்கம் காத்து வீசுதோ அந்த பக்கத்து கா காதை வந்து அந்த பக்கம் வச்சுட்டு அழகா படுக்கும். தூங்காமல் தூங்கக்கூடிய நிலையில வாழ்ந்த ஒரு ஜீவராசி நாய்.
இப்படி நீங்கன்னா டக்குன்னு திரும்பும் நாய். நீங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து இப்படி நீங்கன்னா அதுக்கு தெரியும், அதோட ஒரு சர்க்கிள் வச்சிருக்கு. அப்படி திரும்பி டக்குன்னு இப்படி பார்த்துட்டு தான் ஓ சரின்ட்டு படுக்கும். நாய்ங்க சம்பந்தமே இல்லாமல் ஊழ விடும் நைட்டில். அப்போல்லாம் பூத பிரேத பிசாசுகள் நடமாட்டம் இருக்கும், அதுங்களுக்கு தெரியும் அதெல்லாம். அப்படி வாழ்ந்த நாய் இன்னைக்கு நீங்கள் திங்கிற புளியோதரையும் புளி சாதத்தையும் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புன்னு அந்த நாய்க்கு நீங்கள் கிண்டி கிண்டி போட்டு அந்த நாய்க்கு பித்தம்லாம் ஏறி அது டயர்டாக வந்து படுத்து கிடக்குது. காரை வச்சுக்கிட்டு ஹாரன் அடிக்கிறேன், இப்படி திரும்பி பார்த்துட்டு திரும்பி படுத்துக்குது. நீ போடா, ஹாரன் அடித்தாலும் நம்ம மூஞ்ச திரும்பி பார்க்க சில நாய் பார்க்கறத விட இல்லை, உண்ட மயக்கம் அப்படியே கிடக்குது. மனுஷன் சாப்பிட்ற சாப்பாட்டெல்லாம் நாய்க்கு போட்டு நாய் பச்சையாக சாப்பிடும். நம்ம பையில ஒரு நாய் மேலே வச்சிருக்க பாசத்தில் அதை போய் பக்கவாக மசாலா போட்டு ப்ரிப்பேர் பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிச்சு நாய் உங்கள்கிட்ட கேட்டுச்சான். நான் வந்துங்கய்யா ஜோசியர் சொல்லியிருக்காரு, எனக்கு ஏதோ சாபம் இருக்கான், பைரவரை வழி பண்ணுமா, டெய்லி நாய்க்கு உணவு போட சொல்லியிருக்காரு, நாய்க்கு சிக்கன் தான் பிடிக்கும். சரி என்ன பண்ண, பச்சைக்கறியை வாங்கி ஒரு கால் கிலோ வாங்கி ஏதோ ஒரு நாலு நாய்க்கு ரோட்டு நாய்க்கு போட்டு போடான்னா இவன் அதெல்லாம் முடியாதுங்கய்யா, அப்படியே வரும்போது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நான் தண்ணி அடிப்பேன் டெய்லி, நான் ஒரு ஐம்பது கிராம், நாய்க்கு ஒரு ஐம்பது கிராம், ரொம்ப சிம்பிள், ரெண்டு ஐம்பது கட்டுறங்கய்யா, இந்த நாய் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோ, அப்புறம் அந்த நாய்க்கு நான் போட்டுருவேன். அது பாட்டியே கார்ன்ஃப்ளவர் மாவு சிக்ஸ்டி ஃபைவ் மாவு அந்த எண்ணெயில் பொரிச்ச எண்ணெயிலே பொரிச்ச சாப்பிட்டு விட்டு அது மயக்கம் போட்டு வந்து கிடக்குது நாய். காரில் போனாலும் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது. இப்படி விஷயத்த பண்ணி வச்சுவிட்டு இதெல்லாம் புண்ணியம் புண்ணியம்னு நாயோட ஹெல்த்தை வந்து காலி பண்ணிவிட்டு நீங்கள்லாம் நாய்க்கு நீங்கள் மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சுவிட்டு நாய்க்கு நீங்களாம் நன்மை செய்கிறீங்களா? ம் நாய்க்கு நீங்களாம் நன்மை செய்கிறீங்க. ஜீவராசிகள்லாம் தயவு செஞ்சு விட்டுருங்க. அதுங்க பற்றியே இயற்கையாக சுதந்திரமாக அதுங்க பற்றி எங்கேயோ போய் எதையோ அடித்து எதையோ சாப்பிட்டு போயிட்டே இருக்குங்க. அதுங்களெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு உடனே அப்புறம் மீன் மீன் வந்து உங்கள்கிட்ட கேட்டுச்சு, அப்படியே அரிசி அப்படியே பொரியா பொரிச்சு அந்த பொரிய மீனுக்கு பொறி போட சொல்லி இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் ஒன்று ஒன்று இவ்வளோ பெருசு இருக்கு. அப்புறம் கோயிலில் வேற சில இடத்துல போட்டு வச்சுட்டான், பொறி போடக்கூடாது, வெறும் பொரியாக தான் இருக்குது. மீனே டயர்ட் ஆகிடுச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு இவனும் பொரிய. சில கோயிலில் போட்டான், பொரியெல்லாம் போடாதீங்க இங்கே வாங்கிட்டு வந்து அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதெல்லாம் கேட்டுச்சா மீன் பாட்டிக்கு அந்த குளத்துல இருக்க பாசியை சாப்பிட்டுக்கிட்டு அதோட குட்டிகளையே அதுங்க சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ அதுங்களோட ஜெனட்டிக்ஸு அதுங்க எப்படி இறை இறைவன் இயற்கையில் எப்படி படைச்சானோ அதுங்க அப்படி. இந்த மனிதன் தன்னோட கர்மத்தை போக்குவதற்காக, தான் செஞ்ச பாவத்தை போக்குவதற்காக பல ஜீவராசிகளை கொடுமை பண்றான். இன்னைக்கு நாய்க்கு சோறு போடுறேன்னு கொடுமை பண்றான், இந்த பக்கம் நாய்க்கு சோறு போடுறேன்னு கொடுமை பண்றான், காக்காவுக்கு சோறு போடுறேன்னு கொடுமை பண்றான். காக்காலாம் இப்போ ரொம்ப ஸ்மார்ட்டாக யோசிக்குதுங்க, வர்றதே இல்லை நீங்கள் கூப்பிட்டா. அதுங்கெல்லாம் ஷிஃப்ட் அடிச்சிருச்சுங்க, இவனோ சரியாக வர மாட்டானோ, இவனெல்லாம் சுயநலவாதிகள், அமாவாசை அன்னைக்கு மட்டும் நம்மளை கூப்பிட்டு சோறு போடுவான், மற்ற நாள் நம்மளை டாட்டா சொல்லிடுவானோ, இவனால மாதிரி பாவிகள் யாரும் இல்லைன்னு காக்காலாம் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. இதனால இதெல்லாம் தான் அறியாமை, இதுதான் மூட பழக்கம்.
ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் ஒரு மனிதன் கடை தேறுவதற்கான ஒரு விஷயம். இதெல்லாம் போய் மூட பழக்கத்தில் போய் சிக்கிக்காதீங்கன்னு உங்களை என்னோட பக்தர்களாக நினச்சி கேட்டுக்கிறேன். தெளிவாக சொல்கிறேன், ஜீவகாருண்யம் என்பது உங்களது உயிருக்கு நீங்களே தொண்டு செய்து கொள்வது. உங்கள் உயிருக்கு நீங்கள் சாப்பிட்றது தொண்டு செய்கிறது. உங்கள் உயிருக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணணுன்னா அதுக்கு தியானம் பண்ணணும், தவம் பண்ணணும். அதுதான் உங்களை முக்திக்கு அழைத்து செல்லும். வேற எதுவும் முக்திக்கு அழைத்து செல்லாது. நன்றிப்பா, வணக்கம்ப்பா.
ஐயா அஹ், வணக்கங்கய்யா. துறையூர்லேருந்து பிரசாந்த்ங்கய்யா. ஐயா, இஸ்லாமில் வந்து ஆண்கள் வந்து நகை அணியக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்கிற ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. அது எதனாலங்கிற காரணம்?
இஸ்லாம் அப்படிங்கிறது ஒரு சன்மார்க்க நெறி, இது ஒரு மதம் அல்ல. அதில் வந்து நகைகள் அணியக்கூடாது. இப்போ நானே பார்த்துக்கின்ற வரைக்கும் பெரும்பாலும் கொஞ்சோடு நகை அணிகிறது இல்லை, உடம்பு ஃபுல்லாக நகை அணியக்கூடிய பெண்கள் வந்து இஸ்லாத்தில் வந்து பார்க்க முடியுது. அவ்வளோ நல்லா செல்வ செழிப்பாக இருக்கக்கூடியவங்க. அவங்க சொல்கிற டெஃபனேஷன் நான் கேட்கும் பொழுது, வெள்ளி என்பது ஆண் தன்மை வாய்ந்தது, தங்கம் என்பது பெண் தன்மை வாய்ந்தது. அதனால் தங்கம் அணிந்தால் வந்து நம்ம உடம்புல வந்து அந்த தன்மைகள் வந்து குறையப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதனால் வெள்ளி அணியலாம் அப்படின்னு அவங்க அவங்களோட கோட்பாடில் நான் அணுகி கேட்கும் பொழுது எனக்கு சொன்னாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நானே வந்து தங்கம் தான் அணிஞ்சிருக்கேன். எதற்காக நான் தங்கம் அணிஞ்சிருக்கேன் அப்படின்னா, உடம்புல வந்து ஆண் சக்தி பெண் சக்தி ரெண்டும் கலந்தது தான் இந்த உடம்பு. இந்த ஆண் சக்தி பெண் சக்தி ரெண்டுமே எனக்கு சமநிலையில் வேணும். எனக்கு வெறும் ஆண் சக்தி மட்டும் இல்லை, எனக்கு அம்பாலோட அனுகிரகமும் வேணும். இப்போ அவங்க வந்து ஓரிரை கொள்கை கோட்பாடுக்கு போயிட்டாங்க. அவங்க அல்லாஹ் ஒருவன் இறைவன், அந்த ஓரிரை கொள்கைக்கு போனதுனால அவங்க வந்து அது இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கை, நாம் போகின்ற மார்க்கம், நாம் போதிக்கின்ற மார்க்கத்தில் வந்து நாம் கும்பிட்ற சிவபெருமானுக்கு, நாம் கும்பிட்ற அம்பாளுக்கு நல்ல தங்க நகைகள்லாம் அணிஞ்சு நம்ம வந்து பார்க்குறோம். அதனால் நம்மளோட மார்க்கத்தில் வந்து தங்க நகைகள் அணிவது தவறல்ல என்பது என்னுடைய கருத்து.
நன்றிங்கய்யா. ஐயா, அதே மாதிரி வீட்டில் இப்போ என் பையன் இருக்காங்கய்யா. ஆன்மீக ரீதியாக அவனுக்கு நான் இந்த வயசில் ஏதாவது சொல்லணும்னு இருக்குது, இல்லை நான் அவனுக்கு எதுவுமே சொல்ல தேவையில்ல, அவன் அவனை அவன் போக்கில் அவனை விடணுமா, எப்படிங்க அது?
கண்டிப்பாக சொல்லணும்னா நீங்கள் எதுவும் சொல்லாமல் இருந்தால் அது வந்து இண்டிபெண்ட்டாக சுதந்திரமாக இறைவன் எப்படி செதுக்குனானோ அப்படி வளரும். நீங்கள் ஏதாச்சும் போய் அதை டிஸ்டர்ப் பண்ணி விட்டீங்கன்னா இறைவனோட ஆற்றல் டிஸ்டர்ப்ட் ஆகி அதுக்கப்புறம் இன்னொரு பிரசாந்தை தான் பார்க்க முடியும். அந்த பையன் காணா போயிடுவான். அதனால் விட்டுருங்க. நல்லது, நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா.
GnaniBrundavanar, GnaniBrundavanar, GnaniBrundavanar.